டேய் உன்னதான்டா, நிமிர்றா நான் பாரு. டேய் ரெண்டு நாளா சாப்பிடாம கிடக்குறேனா.
என்ன சார் நைட் டியூட்டியா? என்ன சாப்பிடாம புரட்சி இது பண்றானா?
புரட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. போன வாரம் அந்த பெரிய கையை போட்டாங்கல்ல, அதுல இவனைத்தான் பலியாடா ஆக்கியிருக்காங்க. நாளைக்கு இவனையும் போட்டுருவாங்க, அதே அவனுக்கு தெரியும். அதான் சோறு தின்னாம கிடக்குது. சரி வாங்க போலாம்.
பேர் பைத்தியம். அப்படி தான் எங்கள் அம்மா என்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டுச்சு. நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான். எங்கள் ஏரியாலேயே நான் ஒருத்தன் தான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் போகிறேன். எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சுது. நான் இப்போ ஒரு மூணாவது படிச்சுட்டுப்பேன். நாலு மாதமாக ஃபீஸ் கட்டலன்னு சொல்லி ஸ்கூலுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு வந்து வாத்தியார் காலையெல்லாம் விழுந்து அழுதுச்சு, எப்படியாவது சேர்த்திக்க சொல்லி. பேச முடியாதுல்ல, அதனால நல்ல பே பேஞ்சு அது என்ன சொல்லிச்சு அதை நான் தான் எங்கள் வாத்தியார்களுக்கெல்லாம் புரிய வச்சேன். பத்து நாள் டைம் கொடுத்தாங்க. ஃபீஸை கட்டிட்டு வந்து மறுபடியும் படிக்க சொன்னாங்க. எங்கள் அம்மா காலில் விழுந்து அழுதுதா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த நாள் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போய் பார்க்கில் உட்காந்துட்டேன். எப்படியோ ஒரு வாரம் போச்சு. எங்கள் அப்பா பாட்டார் ஒரு தடவை ரோடு பூரா என்னை தர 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 தரன்னு இழுத்து அடித்து இழுத்துட்டு வந்து வீட்டில் கதவை சாத்தி போட்டு அடித்தார். எங்கள் அம்மா அதை தடுக்க வந்துச்சா, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பிடிச்சி தள்ளி தோ கழுத்தில் கழுத்தில் காலை வச்சு அப்படியே அமுத்திட்டார். உன்னால தாண்டி அவன் இப்படி கெட்டு போகிறான் அப்படின்னு. அப்படியே நாக்கு ஒரு பக்கம் தள்ளுது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பக்கத்தில் இருந்த சைக்கிள் பம்ப் எடுத்து ஒரே அடி அடித்தேன். இங்கே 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 அடித்தேன்.
சைக்கிள் பம்ப் எடுத்து அடித்தா காற்று தான் வரும் தெரியும், உசுறு போகும்னு எனக்கு எப்படி தெரியும்? போயிடுச்சு. அம்மானா உங்களுக்கு கூட பிடிக்கும்ல? ஆ, அம்மாவை அந்த கடவுளை அடித்தா கூட காலில் போட்டு நசுக்கிடுவேன். எங்கள் அப்பனை மட்டும் நான் சும்மா விடுவேன்? அடிச்சேன். போலீஸ்காரங்கெல்லாம் பிஸ்கெட்டு கேக்கெல்லாம் கொடுத்து கேட்டாங்க, ஏன்டா உங்கள் அப்பனை கொன்னேன்னு, உங்கள் அம்மா ஏதாவது சொல்லி தான் கொன்னியான்னு. எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் எங்கள் அம்மாவை தான் தப்பாக பேசினாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்னை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க ஜெயிலேருந்து பதினோரு மணிக்கு. எங்கள் அம்மா காலையில் ஆறு மணிக்கு அங்கே கிடக்கு என்னை பார்க்கணும். வந்து நின்றுச்சா, ஏம்மா என்னை தனியாக வச்சுருக்குறாங்க அப்படின்னு கேட்டப்போ எங்கள் அம்மா சொல்லிச்சு, உன்னை வேறு ஸ்கூல் சேர்த்துருக்குறேன்டா, அந்த ஸ்கூலில் அப்படி தான் இருக்கும், இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நான் மாற்றி விட்டுறேன் அப்படின்ச்சு. ஸ்கூலில் கொடுக்குற சாப்பாடு சரியில்லைம்மான்னு. சரி அடுத்த தடவை வரும்போது உனக்கு எதாவது வாங்கிட்டு வரேன்டான்ச்சு. அதே மாதிரி அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துச்சு. ஆப்பிள், ஆரஞ்சு, எனக்கு பிடிச்ச கேக்கு, ஜூஸு எல்லாமே கொடுத்துச்சு. கொடுக்கும்போது தான் பார்த்தா என்னம்மா கையில் ஏதோ காயம்னு பேண்டேடு போட்டிருக்கேன்னு. எங்கள் அம்மா சொல்லிச்சு, அது ஒன்றும் இல்லைடா, காய்கறி எரியும் போது லைட்டாக கத்தி பட்டுருச்சு. அந்த ஜூஸ் குடிக்கும் போது எனக்கு தெரியல, எங்கள் அம்மாவோட ரத்தத்தை நான் குடிச்சிட்டு இருக்கிறேன். எப்படியாவது என் பையனை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கோர்ட்டில் வர்ற எல்லாரும் காலையும் விழுந்துச்சு. பணம் இருந்தாவா ஏதாவது கேஸ் நடத்தலான்னு. இரநூத்தம்பது ரூபா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கே அதுக்கு வக்கில்ல, இதில் எங்கே போய் பணம் கட்டி கேஸ் நடத்தும்? ஆ, எவனோ ஒருத்தன் போய் சொல்லியிருக்காங்க அம்மாட்ட, நான் சொல்கிற மாதிரி செய்ய, உன் பையனை விட்டுருவாங்க சொல்லிட்டான். உன் பையனை பைத்தியம்னு சொல்லிடு, விட்டுருவாங்க அப்படின்னு. வக்கீலுக்கு பணத்துக்கு வேணால் நான் வேற ஒரு வழியில் ஏற்பாடு பண்ணுறேன், அதுக்கு நீ இன்னொரு காரியம் பண்ணணும்னு சொன்னேன். எங்கள் அம்மா வந்து நின்றுச்சு கோர்ட்டில் வந்துட்டு, அதுக்கு பேச வராதுல்ல, இப்படி செஞ்சு.
அப்படின்ச்சு. அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே புரியல என்னை தவிர. நான் அப்படியே சொன்னேன், எங்கள் அம்மா என்னை பைத்தியம்னு சொல்லுதே அப்படின்னு. எங்கள் அம்மா அப்படியே வாயை பற்றிட்டு அப்படியே கோர்ட்டு விட்டு வெளியே ஓடிச்சு. அதுதான் எங்கள் அம்மாவை நான் கடைசியாக பார்த்தது. மூணு நாள் கழிச்சு ஒரு போலீஸ் அங்கிள் வந்து வாடா தம்பி ஒரு பக்கம் போகணும் அப்படின்னு என்னை கூப்பிட்டு போனாங்க தர்மாஸ்பத்திரி. அங்கே போய் இருந்தப்போ நான் ஒன்று பார்த்தேன். அப்படியே ஒரு பொட்டனை மாதிரி ஒன்று கட்டி வச்சுருந்தாங்க ஓரத்தில். உள்ளேருந்து ஒரு அண்ணன் நடந்து வந்து சொன்னார், என்ன சார் இந்த பையனை கூட்டிகிட்டு வந்துருக்கிறீங்க, அவங்க சொந்தக்காரங்க யாரும் வரல, எல்லாம் வெந்து கிடக்குது, அந்த பையன்கிட்டே காட்ட முடியாது, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு புரியல. அப்புறம் போலீஸ் அங்கிள் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். போலீஸ் அங்கிள் என்னை ஒரு மாதிரி பார்த்துட்டு, உனக்கு எதாவது வேணுமாடா, ஏன்டா இப்படி இருக்கேன்னு கேட்டார். நான் சொன்னேன், அந்த பேக்கரியில் இருக்கிற கேக் எனக்கு வாங்கி தர்றீங்களான்னு கேட்டேன். அவர் சிரிச்சிட்டு சொன்னார், உன்னை கடவுள் பைத்தியமாக படைச்சதுல ஒரு நல்லது இருக்குடா. நான் பைத்தியம் இல்லை, எனக்கு தெரியல. அங்கே பொட்டணமாக கடந்தது ஒரு பொணம்னு எனக்கு தெரியல. அந்த பொணம் எங்கள் அம்மான்னு எனக்கு தெரியல. எங்கள் அம்மாவோட உடல்லாம் வெந்து கிடக்குதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் அம்மா செத்து போச்சுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் சொன்னாங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு எப்போ விவரம்லாம் வந்ததுக்கப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் அம்மா முன்னாடியே செத்து போச்சுடா, தீயில போய் நெருப்பு பட்டதுலேருந்து சாயருக்கு ஏழு மணி நேரம் இழுத்துட்டு கிடந்துட்டான். அடுப்புலேருந்து கஞ்சி இறக்குறதுக்கும் கூட சேலையை நாலாக மடிச்சு தான் பிடிச்சா இருக்கும். சூடுனா அதுக்கு அவ்வளோ பயம். பாவம், ஏழு மணி நேரம் எப்படி பொறுத்தது தெரியல. அப்புறம் வந்துட்டேன். அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களும் விட்டாங்க. வெளியே வந்து ஏதோ பண்ணேன்.
இதோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ பெரிய அரசியல்வாதியான் யாரோ சைக்கிள் பம்ப் எடுத்து அடித்து கொண்டுட்டாங்களாம். சைக்கிள் பம்புனோட என்ன தான் பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சாங்க. அங்கே அதே போலீஸ் மாமா என்கிட்ட சொல்லிச்சு, நீ இங்கே இருக்காதடா, பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, இந்த கொலையை நான் பண்ணலன்னு சொல்லிட்டு நீ போயிரு அப்படின்ச்சு. அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, பெரிய கையாம்மா, அதனால் யார் கைதியோ அவங்கள அப்பயே கொன்றுவான், கேஸெல்லாம் எழுத மாட்டோம்னு பேசிகிட்டு இருந்தாங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எதுக்கு வாழணும்? எங்கள் அப்பா செத்தது எனக்கு தெரில, எங்கள் அம்மா செத்தது எனக்கு தெரில, நம்ம மட்டும் எதுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இந்த கொலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பேப்பர்லலாம் என் பேர் தான். சும்மா வாழ்ந்த அன்னைக்கு எத்தனை பேர் என்ன வந்து பார்த்தாங்க. சைக்கிள் பம்பில் அடித்து கொலை செய்யும் சைக்கோ கில்லர், அப்பாவில் தொடங்கி அரசியல் வரை என்னென்னமோ எழுதுனாங்க பேப்பரில். நல்ல வேளை எங்கள் அம்மா இல்லை இதெல்லாம் பார்க்குறக்கு. நாளைக்கு போட்டுருவானே என்ன, எனக்கு வருத்தம் இல்லை, சந்தோஷமாக தான் இருக்குது. நான் போயிட்டேன்னா வேற போய் எங்கள் அம்மா பார்க்கலாம்ல. என்ன எங்கள் அம்மா சொர்க்கத்தில் இருக்கோ, என்ன நரகத்துக்கு அனுப்புவாங்க. அப்போ யம தர்மராஜா காலில் விழுந்துரும் எங்கள் அம்மா. என்னை சொர்க்கத்துக்கு கூப்பிட்டுருக்கல, என் கூட நரகத்துக்கு வந்துருக்கு. நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரில. எல்லாரும் சொன்னாங்க நீ நிறையா தப்பு பண்ணியிருக்கிறேன்னு. என்ன தப்பு பண்ண நான்? ஆ, கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம, ஒரு ஊமைன்னு கூட பார்க்காம கழுத்தில் காலை வச்சு மிதிச்சாங்க. பொண்டாட்டி ஆகிட்டா நம்மளுக்கு அடிமை தான், பொண்ணுங்களை நம்மளுக்கு கீழே தான் அப்படின்னு சுத்துதே இந்த ஆணவம் பிடிச்ச ஆண் ஜென்மம். இந்த ஆண் ஜென்மத்தில் பிறந்தனா அது ஏன் தப்பா?
எங்க அம்மாவோட சேர்த்து ஒரு பத்து பொம்பளையில அவங்களோட அருமை அறியாமையை பயன்படுத்தி சும்மா மண்ணெண்ணெய் ஊத்திட்டு நில்லுங்க ரோட்ல போதும் போராட்டத்துல அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து கொளுத்தி விட்டாங்களே, ஏன் தப்பா?
ஒரு மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ் கட்ட முடியாம எங்க அம்மா வர்றோம் போறோம் காலையில விழுந்தது. என்ன மாதிரி வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு கல்வி எட்டாவது உயரத்துக்கு வச்சிருக்கிறீங்களே, அது ஏன் தப்பா? இப்படி எல்லாம் உங்க மேல தப்பு வச்சுட்டு என்னையே தப்பு சொல்றேன். உங்க தப்புக்கு என் அம்மாவே இழந்துட்டேன், என் வாழ்க்கையை இழந்துட்டேன்.